மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் சண்முகநாதன் தலைமையில் பழங்காநத்தம் பகுதியில் பாமக கொடியினை பொருளாளர் திலகபாமா ஏற்றி வைத்தார். மேலும் தெற்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் அலங்காநல்லூரில் உள்ள முதியோர் இல்லத்தில் திலகபாமா அன்னதானம் வழங்கினார். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவிலில் மாவட்ட அமைப்புச் செயலாளர் பரசுராமன் தலைமையில் பாமகவினர் தங்க தேர் இழுத்து வழிபட்டனர். தெற்கு மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தலைமையில் வக்கம்பட்டியில் பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் பாமக கொடியேற்றினார்.
ஐயா அவர்களுடைய இந்த பிறந்த நாள் விழா என்பது பாட்டாளிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, உற்சாகமூட்டக்கூடிய, ஊக்கம் அளிக்கக்கூடிய, எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு கடுமையாக பாடுபட வேண்டும் என்கிற எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நன்னாளில் வருகிற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி வென்று தமிழகத்திலே நல்ல ஆட்சியை அமைப்பதற்கு இன்று பாட்டாளிகள் உறுதியேற்கிறார்கள்.
பிறந்த நாளை பொதுவாக கொண்டாட விரும்பாத ஐயா மக்கள் பணியாற்றுவதை மட்டுமே சிறப்பான தொண்டாக கருதுகின்றார். அந்த வகையில் இன்றைக்கு முதியோர் இல்லத்தில் இங்கு இருக்கின்ற வயது முதிர்ந்தவர்களை சந்தித்து அவர்களுக்கான உணவு வழங்கி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநகர தெற்கு கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு உணவு வழங்கினர்.
திண்டுக்கல் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் நலமோடு இருக்க வேண்டும் என்பதற்காக பிரசித்தி பெற்ற திண்டுக்கல் மாவட்டத்தின் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் ஆலயத்திலே தங்கத்தேர் இழுத்து மருத்துவர் ஐயா அவருடைய பெயரிலே அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்யப்பட்டு.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் வடக்கு மாவட்ட செயலாளர் VM Prakash கட்சிக் கொடியேற்றி மரக்கன்றுகளை வழங்கினார். பூந்தமல்லியில் நகரச் செயலாளர் சுரேஷ்குமார் தலைமையில் தெற்கு மாவட்ட செயலாளர் து சேகர் தூய்மை பணியாளர்களுக்கு புது துணிகளை வழங்கினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாமக செயலாளர் தினேஷ்குமார், மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலயோகி ஆகியோர் வெங்கத்தூர் பகுதியில் கொடியேற்றி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். மதுரையில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் நடராஜன் தலைமையில் சுவையப்பம் வெட்டப்பட்டது.
மருத்துவர் ஐயாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கல்வெட்டு மற்றும் கொடியேற்று நிகழ்ச்சியை இந்த கிராமத்தினுடைய நிர்வாகிகள் ஏற்பாட்டின் பேரில் இங்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
வன்னியர் சங்கத்தினுடைய சார்பாக மருத்துவர் ஐயாவினுடைய 86வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை மதுரை மாட்டுத்தாவணி பழ மார்க்கெட்டில் கொண்டாடப்பட்டது. இங்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், கடை ஊழியர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், ஏழை வியாபாரிகள் அனைவருடைய முன்னிலையிலும் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.
சேலம் சீலநாயக்கன்பட்டியில் சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் பாமக கொடியினை ஏற்றினார். பொன்னம்மாப்பேட்டை புத்துமாரியம்மன் கோவிலில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி உள்ளிட்டோர் பூசைகள் செய்து அன்னதானம் வழங்கினர். அயோத்தியாப்பட்டினம் அருகே உள்ள சுக்கம்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு கார்த்தி 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளித்தார். சேலம் சுகவனேஸ்வரர் கோவிலில் அருள், கதிர் ராசரத்னம் உள்ளிட்டோர் தங்க தேர் இழுத்தனர். உடையாபட்டி பகுதியில் மாணவர் சங்க மாநில செயலாளர் விஜயராஜா கருமாரியம்மன் கோவிலில் வழிபாடு செய்து மரக்கன்றுகளை வழங்கினார். கடலூரில் உள்ள வள்ளலார் சுத்த சன்மார்க்க நடுவத்தில் மாணவர் சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தமிழின போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் 86வது பிறந்தநாளை முன்னிட்டு கடலூரில் சுத்த சன்மார்க்க வள்ளலார் அவர்களின் ஆலயத்தில் இன்று சிறப்பு பூஜையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது பாட்டாளி மாணவர் சங்கத்தின் சார்பாக.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த தினமானது. ஐயா அவர்கள் நூற்றாண்டு காலம் நோய் நொடியின்றி வாழ்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மருத்துவர் சின்னையா தலைமையிலான ஆட்சியை கண்ணுற்று வழிநடத்த வேண்டும் என இன்றைக்கு எல்லாம் வல்ல இறைவனை வழிபட்டு இன்றைக்கு பாட்டாளி மாணவர் சங்கத்தின் சார்பாக வருகின்ற 2026 அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நல்லாட்சி அமைய உறுதி எடுத்திருக்கின்றோம்.
மேட்டூரில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட செயலாளர் ராஜசேகரன், சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் ஆகியோர் 86 கிலோ சுவையப்பம் வெட்டினர். பின்னர் மறைந்த வீரப்பனின் தம்பி அர்ஜுனனின் மனைவிக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினர். மதுராந்தகம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் குணசேகரன் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. திண்டிவனம் அருகே உள்ள கிளியனூர் அகத்தீஸ்வரர் கோவிலில் மாநில துணைத் தலைவர் சங்கர் தலைமையில் பூசைகள் நடைபெற்றன.